உடலில் நமக்கு ஆர்கனோஜெனசிஸ், உடலில் உள்ள உறுப்புகள் எல்லாம் ஜனனிக்கும் போது அந்த 3வது மாதத்தில் ஒவ்வொரு ஆர்கனும் ஒவ்வொரு இடங்களில் உற்பத்தி ஆகி ஒரு ரொட்டேஷன் நடக்கும். நிறையா ரொட்டேட் பண்ணி அப்படி சுற்றி இப்படி சுற்றி தான் வந்து ஒவ்வொரு ஆர்கனும் அங்கங்கே ஃபிக்ஸ் ஆகும். அந்த மாதிரி நேரங்களில் அந்த ரொட்டேஷன் எங்கேயாவது நின்று போகலாம், தடைப்படலாம். அப்படி வரும்போது இடது வலது வலதாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது பேர் டெக்ஸ்ட்ரா கார்டியான்னு சொல்லுவோம். அந்த வந்து எக்ஸ்ட்ரா பொசிஷன், அந்த இடது பக்கம் உள்ளது உறுப்பு எல்லாமே வலது பக்கம் இருக்கும். டெக்ஸ்ட்ரா கார்டியானா வலது பக்கத்தில் இருதயம் இருக்கும். கல்லீரல் வந்து வலது பக்கம் இருக்க வேண்டியது இடது பக்கம் இருக்கும். மண்ணீரல் வலது பக்கம் இருக்கும். அப்பண்டிக்ஸ் வலது பக்கம் இருக்க வேண்டியது இடது பக்கம் இருக்கும். சில நேரங்களில் அப்பண்டிசைட்டிஸ் டயக்னோஸ் பண்ணும்போது குழம்பிடுவோம். ஆனால் ஒரு எக்ஸ்ரே எடுத்துக்கும்போது என்னடா கடுமையான வலி இடது பக்கம் இருக்குது, யூரியனில் கல்லடப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்பண்டிக்ஸ் மாதிரி இருக்குது, வலியை பார்த்தா ஃபீவர் இருக்குது, எல்லா ப்ராப்ளமும் இருக்குது அப்படின்னு ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா ஹார்ட் வந்து வலது பக்கம் இருக்கும். அப்போது இது இந்த பையனுக்கு எல்லாமே இடது பக்கம் இருக்க வேண்டியதெல்லாம் வலது பக்கம் மாதிரி இருக்குது. அதுக்கான வாய்ப்பு இருக்குது, ரேர் சான்ஸு. அதை வந்து மனசில் வச்சுக்கணும். நாங்கள் மருத்துவர்கள் வந்து பரிசோதனை பண்ணும்போது மனசில் வச்சுக்கணும், ஒரு வேளை இப்படி இருக்குமோ அப்படின்னு. அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும், உறுப்புகள் எங்கெங்கே இருக்கு மாறி இருக்குன்னு தெரிஞ்சிடும். அதனால் ஒன்றும் பெரிய டேஞ்சர் கிடையாது. நம்ம வந்து சில மெடிக்கல் கண்டிஷனை டயக்னோஸ் பண்ணும்போது தான் பிரச்சனை வருமே தவிர, அதனால் கொஞ்சம் அது கொஞ்சம் வித்தியாசமான சர்ஜரியாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் சர்ஜன் பண்ணும்போது அது ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. அதே மாதிரி இருதயத்துலேயும் அதே மாதிரி தான் சர்ஜரி பண்ணும்போது இடது வலதாக இருக்கும்போது அந்த மாற்றங்களுக்கு தகுந்த மாதிரி மருத்துவர் வந்து அதை அணுகணும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் ஒரு டேஞ்சர் கிடையாது, லைஃபுக்கு ஒரு அச்சுறுத்தல் கிடையாது. அது நார்மலாக அக்செப்ட் பண்ணுறக்கூடிய ஒரு கண்டிஷன் தான்.